Kallakurichi யில் கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபதுக்கும் மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். kallacharayam காய்ச்சியது ஆளுங்கட்சியினர் தான், மற்றும் ஆளுங்கட்சியினரோட துணையோடு தான் இந்த kallacharayam காய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக உட்பட எல்லா கட்சியினரும் ஒரு புகாரை வச்சுட்டு இருந்தாங்க. மேலும் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருந்தார். மேலும் இதை குறித்து ஆளுநரையும் சந்திச்சு ஒரு புகார் மனுவும் கொடுத்திருந்தார். இதுக்கு ஒருபடி மேலே போய் நீங்க என்னடா சிபிஐ விசாரணை சொல்றது, நாங்க சொல்றோம்டா சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு போராட்டத்தையும் பண்ணியிருந்தாங்க. அது என்ன சிபிஐ அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பாஜக கள்ளச்சாராயத்துக்கு எதிராக நடத்திய போராட்டத்தில் பாஜக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் வந்து அதிமுக போ நடத்தின போராட்டத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு கைது நடவடிக்கையும் இல்லை. அப்புறமா தான் தெரிஞ்சது சிபிஐ விசாரணை வந்தாச்சுன்னா விசாரணை வந்து பலமாக இருக்கும், எப்படியும் வந்து அரசியல் தலைவர்களும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதிமுக நடத்தின போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, பாஜக நடத்தின போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. டே சிபிஐக்கும் சிபிஐக்கும் வித்தியாசம் தெரியாத தற்கொலையாகவே இருக்கிறேடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் கண்ணில் ஒரு நியூஸ் படுது. அது என்னன்னா, கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள மணப்பாச்சி அப்படின்னு சொல்ல கிராமத்தில் தான் kallacharayam காய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியும், அதிமுக பிரமுகர் ஒருத்தர் சுரேஷ்குமார் அப்படின்றவர் தான் காய்க்கிறாரு அப்படின்னு சொல்லியும், அவர் மேலே ஏற்கனவே நாற்பது வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் வந்தது. இதை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தா நான் eadappadi சொன்ன சிபிஐக்கு ஃபுல் ஃபார்ம் தேடி இருக்க மாட்டேன். அண்ணாமலை அன்னைக்கே சொல்லியிருந்தாரு.
இப்ப சகோதரர் போட்டிருக்காரு பாருங்க, say no to drugs and D M K. நான் சொல்றேங்க, say no to drugs and Dravidian parties.
என்ன ஒரு பங்காளி பாசம் பாருங்க, அதிமுக காரன் காய்க்கிறான், திமுக காரன் விற்கிறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த பாசம் தொடங்கிடுச்சு. அதுக்கு மேலே rs barathi, அதாங்க அந்த ரெட் லைட் ஏரியா அப்படின்ற மாதிரி மீடியாக்களை பார்த்து சொன்னார்ல, அவர் தான். அவர் சொல்லியிருக்காரு, நிர்மலா சீதாராமன் வந்து பொறுப்பற்று பேசுறாரு, கள்ளச்சாராயத்துக்கும் திமுகக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்றவர்கள் பேசுகிறார். திமுகவுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே, நான்
டே என்னடா இது, நிர்மலா சீதாராமன் சொல்லி தான் உனக்கு இது தெரியணுமா? kallacharayam காய்ச்சின கண்ணுக்குட்டி திமுக காரன் அப்படின்னு சொல்லி அவன் வீட்டை பார்த்தாலே உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தோணுது. இதுல அடுத்தது பாஜகவை எப்படி நேக்கா கோத்து விடுறான்னு மட்டும் பாருங்க.
பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் தான் இந்த மெத்தனால் வந்தது.
இவ்வளவு ஆணித்தரமா சொல்றாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது கண்ணில் ஒரு ஆர்டிகல் படுது. அதுல நாடகத்திற்கு முயன்ற தமிழக போலீஸ் தடுத்து நிறுத்திய புதுச்சேரி போலீஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருந்து. சரி என்னன்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போமேன்னு சொல்லி பார்த்தா மெத்தனால் புதுச்சேரியில இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி அறிவிச்சாச்சு. அதுக்கான ஆதாரத்தை ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை ரெடி பண்றதுக்காக கொஞ்சம் மெத்தனாலை எடுத்துட்டு புதுச்சேரிக்கு போயிருக்காங்க தமிழக போலீஸ். அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா புதுச்சேரி போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. மேலும் புதுச்சேரி போலீஸ் தமிழக போலீஸுக்கு ஒரு அறிவுரையும் கொடுத்துருக்காங்க. மெத்தனால் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லுங்க, தமிழக அரசு சொல்லிச்சு அப்படின்றதுக்காக புதுச்சேரியை அவமதிக்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. காவல்துறையின் இந்த செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.